ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல்
கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில பல அதிசயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது, ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அந்த விஷயத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் க்ளீம் சிவபூஜை பிரியனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த டைமில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே சிவபெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல் அனைத்தையும் நீங்கள் வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரிய பகவான் வந்து மீன ராசியில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் 24ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் மீன ராசியில் வந்து 15ஆம் தேதி அன்று வக்கரகதி அடைஞ்சிருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் இருக்காரு. 1ஆம் தேதி வக்ரகதி அடைய போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. மேலும் இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களின் மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் வந்து இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய 4 ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் வந்து கும்பராசி என்பர்கள். பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வரும். எதையுமே யோசிக்காமல் டக்கு டக்குன்னு செஞ்சு அந்த முடிவெடுத்து அதில் வந்து நிறைய விதமான தோல்விகளையே பெற்றிருப்பாங்க. இவங்கக்கிட்ட முக்கியமாக அதாவது மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முன் கோபம் தாங்க. எதுக்கெடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. அப்புறம் அந்த கோபம் தணிஞ்சதுக்கப்புறம் இல்லை நம்ம பண்ணது தப்பு, இந்த இடத்துல இப்படி பேசியிருக்கக்கூடாது, கோவப்பட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனலைஸும் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நேர்மையான ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வச்சுக்க மாட்டாங்க. அதே ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க உயிரை கொடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து காப்பாற்றுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு உண்மையான பர்சனாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு ஏமாளி அப்படின்னு சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு ஏமாந்து ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இவங்க வாழ்க்கையில் நிறையவே ஏற்பட்டிருக்கும். அதே போல் இவங்க அவ்வளோ சீக்கிரம் எந்த பொய்யுமே சொல்ல மாட்டாங்க. தேவைப்படுற இடத்துக்கு மட்டும் ஒரு பொய் சொல்லுவாங்களே தவிர மற்றபடி இவங்கக்கிட்ட பொய் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சுயநலமாகவே இருக்க மாட்டாங்க. தன்னிலம் படைச்சவங்களாக இருப்பாங்க. யாராவது உதவின்னு கேட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வேலைகளையே தொடங்குவாங்களாம். அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கும்பராசி நேர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாவது இடத்துல அமர போகிறாரு. இதனால் மின்சார சாதனங்கள் பழுதாகி செலவு வைக்கும். முழங்கால் பிரச்சனை நடப்பதற்கு சிரமப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவில் விரிசல் உண்டாகும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்க போகிறாரு. இதனால் மனமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போகும். மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இருக்க போகிறாரு. இதனால் வழக்கறிஞர்களுக்கு வாத திறமையால் புகழ் அதிகரிக்கும். மாணவர்கள் கவனமோடு பாடங்களை படிப்பது அதிக மதிப்பெண் எடுக்க உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்துல அமர்றாரு. இதனால் மற்றவர்களுக்கு உதவி செய்வது மரியாதை அதிகரித்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் மிக செல்வாக்கு பெறுவார்கள். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் கலைத்துறையில் இருப்பவங்க புதிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் அதிகமாக பெற போகிறாங்க. வசீகரமாக பேசி வாடிக்கையாளர்களை நீங்கள் கவர்ந்து இழுப்பீங்க. மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் மனசஞ்சலத்தால் தூக்கம் கெடும். அதனால் உடல் உபாதைகளுக்கு ஆட்படுவீங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. உறவுகளில் இருந்து வந்த விரிசலை போக்குவீங்க. மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்க போகிறாரு. இதனால் விரும்பிய பெண்ணை பெற்றோர்கள் ஆதரவோடு மனம் முடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உறவுகளின் வருகையும் அவர்களால் சுப செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைய போகுதுங்க.
பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். பொறுமைகளை நிறைவேற்ற அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். மேலும் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்றாற் போல லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவ்வளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு அப்படிங்கிறது உண்டாக்கக்கூடும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சக பணியாட்களிடம் பழகும்போது ரொம்ப நல்ல பழகும்போது பார்த்து பழகுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 19, 22, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3 அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டம தினங்கள் 17 விடியற்காலை வரை. மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிப்படும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் வரக்கூடும். கடன் கொடுத்தவங்க கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படும் லாபம் மூலமாக பண வருவாய் அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் மற்றும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆரோக்கியம் ஆகியவற்றில் எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது. மேலும் அவர்களுடைய ஒத்துழைப்பால் அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கண்டிப்பாக கிடைக்க அதிகம் உங்களுக்கு உழைப்பு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால் பலன்கள் நிறையவே கிடைக்க போகுது. மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகள் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. பல வகையான உயர்ந்த வாகன வசதி ஏற்படும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூரட்டாதி 1, 2, 3 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரிய வருமானம் கிடைக்க போகுது. உறவுகள் வருகையால் சந்தோஷம் பெருக போகுது. அதனால் செலவுகளும் அதிகரிக்கும். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்பட போகுது. பல வழிகளிலும் இருந்து பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். மனைவியோடு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறனால அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சி எடுப்பீங்க.
மேலும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம கும்பராசி நேர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்கு. இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.